ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊரில் சரியான பேய்மழைங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற குளம் குட்டை எல்லாமே நீர் நிறைஞ்சு வடிஞ்சு ஓடிட்டு இருக்குது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் வாங்க. எங்கெல்லாம் மேடு அதிகமாக இருக்கோ அங்கிருந்து தான் தண்ணி பள்ளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இந்த தண்ணி எல்லாமே எங்கே ஒரு குட்டை இருக்கோ அந்த குட்டைக்கே போயிடும். இது நான் மழை வர்றதுக்கு முன்னாடி எடுத்திருந்த அந்த குட்டை வீடியோ. மழை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ மழை வந்ததுக்கப்புறம் அந்த குட்டைக்கு முன்னாடியே நடந்து போகிற வழியிலேயே அதிகமாக தண்ணி இருந்துச்சு. அந்த குட்டை ஃபுல்லாகவே தண்ணினால மூடி இருந்துச்சு. பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்போல்லாம் அந்த குட்டையில் தண்ணி அதிகமாக இருக்கோ அப்போல்லாம் எங்களை சுற்றி இருக்கிற கிணத்துல வந்து தண்ணிக்கு எப்போவுமே பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு மானு முயல் எல்லாமே அதுக்கு இதுதான் இருப்பிடம். அப்புறம் இன்னொரு குட்டையை நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதே மழை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக இருக்குது, சுற்றி வந்து பள்ளமாக இருக்குது. மழை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே இந்த பள்ளத்தையே மூடிடுச்சு. வெளியே வரைக்கும் தண்ணி வந்துச்சு. இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இது வந்து ஒரே நாளில் பேஞ்ச மழை தான்.
அப்போது எந்த அளவுக்கு மழை பேஞ்சிருக்குதுன்னு பாருங்கள்.